தமிழுக்கு நிகர் தமிழே தமிழனுக்கு நிகர் எவரே இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை திருக்குறள் வணக்கம் குழந்தைகளே வணக்கம் இன்னைக்கான குரலை நம்ம பார்ப்போமா ஓ பார்க்கலாமே சரி பாடத்துக்குள்ள போலாம் இன்னைக்கான குரல் அதிகாரம் நாற்பது கல்வி குரல் எண் முன்னூற்றி தொன்னூற்றி ஒன்று கற்க கசடர கற்பவை கற்ற பின் நிற்க அதற்குத் தக ஐயா நீங்க சொன்ன இந்த குரலோட பொருள் என்ன இதுக்கான பொருள் கற்க வேண்டிய நூல்களை பழுதரப்படிக்க வேண்டும் படித்தவுடன் படித்தவற்றில் கூறியுள்ளபடி நடக்க வேண்டும் இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களே இதுக்கான உதாரணம் படிக்க வேண்டிய நூல்கள் பாடங்களை பிழையில்லாமல் தெளிவாக படித்து ஞானம் பெற வேண்டும் அப்படி படித்த பின் அதே போல் நேர்மையாக வாழ வேண்டும் நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன் இலக்கியா நல்லா புரிஞ்சுது ஐயா இனி இந்த குரல் எங்களுக்கு மறக்கவே மறக்காது சரி பசங்களா நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குரலை பாப்போம் நீங்க வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும் இன்னைக்கு நான் படிச்ச குரலை அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டுவோம்